பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரி, உன் வாழ்க்கையில நீ பல சோர்வுகளினால வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நீ சோர்ந்து போகாத, ஆண்டவர் உனக்கு பலன் கொடுக்க விரும்புகிறார். இன்னைக்கு காலையில் நம்முடைய யூடியூப் சேனலில் பார்த்துட்டு ஒரு சகோதரர் எனக்கு கால் பண்ணி பேசினார். பிரதர், நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதனால் சோர்ந்து இருக்கிறீங்க என்று சொல்லும்போது, என் மனைவி நிமித்தமாக, என் மனைவியுடைய சரீரத்தில் ஒரு பலவீனத்தின் நிமித்தமாகவும் என் பொருளாதாரத்தின் நிமித்தமாக நான் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொன்னார். இன்னைக்கு அநேக பேர் நம்முடைய வாழ்க்கையிலே சோர்ந்த ஒரு நிலையில காணப்படுகிறோம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. அதனால நீங்க சோர்ந்து போகிற நிலையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு பலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் உங்கள் அருகிலே இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.